Hello friends, this is Kalai from Kalai's lifestyle. இன்றைக்கி ஆடி ரெண்டாவது வெள்ளி. இன்றைக்கும் வந்துட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி கோலம்லாம் போட்டுட்டு குலதெய்வ செம்பு ரெடி பண்ணி கூழும் படைக்கணும். எத்தனை வாரம் என்னால் படைக்க முடியுதோ அத்தனை வாரம் படைச்சிடுவேன். ஸோ அதனால் அதே மாதிரி தான் இன்றைக்கும் ரெண்டாவது வெள்ளி காலையிலே ஃப்ரெஷ்ஷப் ஆயாச்சு. நேற்றே வீடெல்லாம் நீட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கோலம் ஒன்று போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாக போயிட்டு நம்ம வந்துட்டு நிலவாசலில் ஒரு கோலம் போட்டுட்டு நம்ம கூழ் தான் ரெடி பண்ணணும். கூழும் குலதெய்வ செம்பும் ரெடி பண்ணி 10:30 12க்குள்ளே, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, 10:30 12க்குள்ளே படைச்சி முடிச்சிடணும். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அமுச்சிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் அந்த கோலம்லாம் போடுறேன். அதுக்கப்புறம் ஃப்ரைடே ஆனால் இந்த மாதிரி தாமரைப்பூலாம் கோலம் போடுங்க. தாமரைப்பூ வர மாதிரி கோலம் போடுங்க. அது ஒரே ஒரு தாமரையாக இருந்தால் கூட ஓகே. ஸோ மகாலட்சுமி தாயார் அமர்ந்திருக்கிற அந்த தாமரை பூவே நம்ம வந்துட்டு ஃப்ரைடே ஆனால் போடுற மாதிரி ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கிற விமென்ஸுக்கு, மதர்ஸுக்கு சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி இந்த கோலம் போடுறோம் இல்லைங்களா, இதில் வந்துட்டு கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது, முடிஞ்சால் ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சள் கூட சேர்த்து நல்லா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இழுக்கிறதுக்கும் நல்லா பிரைட்டாக நமக்கு காமிக்கும். ஆஸ் வெல் அஸ் நல்ல வாசனையாக இருக்கும். அந்த வாசனையே நமக்கு வந்து நல்ல ஒரு வைபு, பாசிட்டிவ் வைபை வந்து நமக்கு கொடுக்கும். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாலும் அந்த ஸ்மெல் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா நல்ல ஃபீல் கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக இதையெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிவிடுவேன். கோலமாவு வாங்கிட்டேன்னா எவ்வளோக்கு எவ்வளோ கோலமாவோ அதுக்கு ஈக்குவல் ரேஷியோவில் அரிசி மாவு கொஞ்சம் கலந்துட்டு அதில் வந்து நல்லா ஒரு 10 பச்சை கற்பூரத்துக்கு நல்லா பவுட்ரு பண்ணி போட்டுடுவேன். ஜவ்வாதும் கொஞ்சம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சள் பொடி போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தான் வச்சு யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி பண்ணுறதால பச்சை கற்பூரத்துக்கு, ஜவ்வாதுக்கு, மஞ்சளுக்கு இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபை நம்ம வீட்டுக்கு கொடுக்குற அந்த பவர் இருக்குது. அந்த பவரை நம்ம வீட்டோட வாசப்படியிலேருந்தே நம்ம வந்து கொண்டு போகலாம் நம்ம வீட்டுக்கு. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. சிம்பிளாக ஒரு தாமரைப்பூ கோலம் போட்டுட்டேன் நான். போட்டதுக்கப்புறம் நம்ம நிலவாசல்லையும் குட்டியாக ஒரு தாமரை கோலம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் குலதெய்வத்தை நம்ம வந்து வீட்டுக்கு அழைக்கலாம். குலதெய்வ செம்பு யார் யார் வைப்பீங்க அப்படின்லாம் எனக்கு தெரியல. பட் நாங்கள் வைப்போம். எங்கள் அம்மா பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ஹெல்ப்பு கூட நான் பண்ணவே மாட்டேன். பட்டு அதை அப்படியே நான் இப்போ ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா அடிக்கடி போக முடியாது. ஒரு வருஷத்தில் ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை தான் நாங்கள் வந்து குலதெய்வத்துக்கு கோயிலுக்கே போக முடியும். அந்த மாதிரி சுச்சுவேஷன். ஸோ அதனால் நம்ம வீட்டிலையே வச்சு நம்ம வழிபட்டால் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்ததாக ஒரு ஃபீலிங் நமக்கு கிடைக்கும். சாமி ரூமுக்கு முன்னாடியும் நான் வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு தாமரைப்பூ கோலம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கூழ் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதில் தயிர் கலந்துக்கலாம். நல்லா நிறையவே தயிர் கொடுங்க. படைச்சிட்டு இதை நீங்கள் சாப்பிடுங்க, உங்கள் ஹஸ்பண்ட் கொடுங்க, பசங்களுக்கும் இப்போ ஸ்கூல் முடித்து வந்தோடனே கொடுங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப நல்ல ஹெல்த்தியான ஒரு ஃபுட் இது. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா ஒரு க்ரீன் சில்லி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மாம்பழமாகவும் சேர்த்துக்கலாம், மாங்காயாகவும் சேர்த்துக்கலாம். எப்படி சேர்த்தாலும் வந்து நல்லா தான் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது மேலே கொஞ்சமாக ஒரு வேப்பிலை வச்சுட்டு அதோட கழுத்துலையும் நம்ம வேப்பிலை கட்டி விட்டுறலாம். இப்போ கூழ் குலதெய்வ கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு நமக்கு. அடுத்தது குலதெய்வ செம்பு நம்ம ரெடி பண்ணலாம். இது வந்து போன வாரம் நான் எடுத்து ஃபஸ்ட்டு முதல் வெள்ளிக்கிழமை ஆல்ரெடி வச்சுருந்தேன். அந்த தண்ணியை எடுத்து வீடெல்லாம் தெளிச்சிட்டு துளசி செடி இருந்தால் கண்டிப்பாக அதில் நிறையவே ஊற்றுங்க. செடிங்க இருந்தாலும் அதுலேயும் ஊற்றிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு திரும்ப அகைன் மஞ்சள் நல்லா தடவி குங்குமம் வைக்கலாம். இந்த மஞ்சள் ப்ளஸ் குங்குமத்துலேயும் நல்லா வந்து பச்சை கற்பூரமும் ஜவ்வாதுமும் கலந்து வச்சு யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ், நிறைய டிஃப்ரெண்ட் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து தெரியும். அப்போ தெரிஞ்ச உடனே உங்களுக்கே தெரிஞ்சிடும், ஓகே எதனால் ரீசன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஓகே இதனால தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் இதை கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச நல்ல ஒரு வைபை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்கணும். சேர்த்துட்டு இதில் இது கூடயே கொஞ்சம் நம்ம பன்னீரும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு குலதெய்வ செம்பு நம்மளது என்னென்னலாம் நமக்கு வாசனையை கொடுக்குமோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா ஃபுல்லாக நிரப்பி பன்னீரும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு போன வாரம் நான் என்னென்ன ஆட் பண்ணனோ அதே தான். கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் சிகப்பு, ஒரு பிஞ்ச் ஆஃப் குங்குமம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜவ்வாதும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மஞ்சள் குங்குமத்திலே ஜவ்வாது சேர்த்து வச்சுருப்பேன், பட் தனியாகவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு லெமன் சேர்த்துட்டேன், அதை ஷூட் பண்ண மறந்துட்டேன், சாரி. எங்களோட மாரியம்மன், அதனால் லெமன் சேர்த்துருக்கேன். பச்சை கற்பூரமும் கொஞ்சமாக பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் செவ்வந்தி பூ வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ வந்து நம்ம நடுவில் வேப்பிலை தான் வைக்க போகிறோம். அவ்வளோதான், குலதெய்வ செம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோதான். இதில் இதுக்கப்புறமும் இதில் எதுவும் சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. இது சேர்த்து நம்ம வருஷ வருஷம் இதை ஃபாலோ பண்ணணும். ஆனால் கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் ஒரு தடவை வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம், அடுத்த வருஷம் வைக்காமலாம் விடக்கூடாது. நம்ம உடம்பு சுத்தமாக எந்தெந்த வீக்லாம் ஆடி வெள்ளியில் இருக்கோ அந்தந்த வீக்லாம் கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வ செம்பு வச்சு அதுக்கு கூழ் வச்சு நீங்கள் படைக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நிலவாசலில் கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கு தீப தூப ஆராதனை கண்டிப்பாக காட்டி கொண்டு போய் தான் உள்ளே சாமி ரூமில் வைக்கணும். முதல்ல வந்து ஊதுபத்தி காமிக்கணும், அதுக்கப்புறம் சாம்பிராணி காமிக்கணும், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கற்பூரம் காமிச்சு அதுக்கப்புறம் உள்ளே கொண்டு போய் சாமிக்கெல்லாம் வந்து தீப தூப ஆராதனைலாம் காமிச்சிட்டு இதை கொண்டு போய் போன வாரம் எந்த பிளேஸில் நீங்கள் வச்சு படைச்சிங்களோ அதே பிளேஸ்லேயே வச்சு அதுக்கு பக்கத்துலேயே நம்ம ஆல்ரெடி வந்து கூழ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, குலதெய்வ கூழ். அந்த கூழை இந்த செம்புக்கு பக்கத்துலேயே வச்சு இதுக்கு திரும்ப அகைன் தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. உங்களோட வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கீழே உட்காருங்க, அமைதியாக உட்காந்து உங்களுக்கு என்னென்ன எதெல்லாம் கடவுள் கொடுத்துருக்காதோ அதுக்கெல்லாம் வந்து thank பண்ணுங்கள். எதெல்லாம் கேட்கணுமோ அது கேளுங்க. எதுக்கு எதென்னென்னலாம் பேசணுமோ அதெல்லாம் பேசுங்க. ஏதாவது கோவப்படுறோமா படுங்க, திட்டணுமா திட்டுங்க, சண்டை போடணும்னா போடுங்க, எல்லாமே அவர்கிட்ட பண்ணுங்கள். நமக்கு எல்லா உரிமையும் நமக்கு கண்டிப்பாக அவர் கொடுத்துருக்காரு. அதனால் குலதெய்வ செம்பு படிக்கும் பொழுது நம்ம வந்துட்டு அதுக்கு வந்து தாம்பூலமாக வெத்தலை பாக்கு, ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சம் வேப்பிலை வச்சு நான் படைச்சிருக்கேன். ஓகேங்களா? தண்ணியும் வச்சுருக்கேன் நான். வச்சுட்டு தீப தூப முன்னாடி வத்தி காமிச்சிருப்பேன். இப்போ வந்து சாம்பிராணி காமிச்சிக்கலாம். காமிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சிக்கலாம். ஏன் இப்படி பண்ணணும் அப்படின்னு எங்கள் அம்மாட்ட கேட்கும்போது சொல்லுவாங்க, குலதெய்வம் தான் வந்து நீ எங்கே போனாலும் உன் கூடவே வருவாங்க, உன் கூடவே போனாலும் உன் கூடவே போவாங்க, வந்தாலும் உன் கூடவே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நான் அப்போ நம்பவே மாட்டேன். இதெல்லாம் ஒரு சும்மா கற்பனைமா அப்படின்லாம் எங்கள் அம்மாக்கிட்டே நான் சொல்லியிருக்கேன். ஆனால் வந்துட்டு அதுக்கப்புறமா ஒரு சில நியூஸஸ்லாம் நான் படிக்க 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 எனக்கு வந்து காஞ்சி மகா பெரியவர் இருக்காருங்களா, அவருமே இதை தான் சொல்லியிருக்காரு. நீ எந்த கடவுளை வந்து நம்ம வணங்கணும் முதல்ல அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் சொல்லியிருக்காரு, முதல்ல உன்னோட குலதெய்வத்தை தான் நீ வணங்கணும், வணங்கினா அதுதான் உன்னை காக்கும் தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். நான் அதை படிச்சிருக்கேன். அதனால் எங்கள் அம்மா சொல்லும்பொழுது அவங்கள வந்து நான் சும்மா கிண்டல் பண்ணி பேசுனது வந்து ஞாபகம் வருது எனக்கு. அதுக்கப்புறம் குலதெய்வ செம்பை கொண்டு வந்து உள்ளே வச்சாச்சுங்க. வச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே நான் கூழ் வச்சுட்டேன், ரெடி பண்ண கூழை. அதை வத்தி ஊதுபத்தியும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தண்ணி, அதுக்கப்புறம் தாம்பூலம் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி வச்சுருப்பேன். ஆல்ரெடி நம்ம பத்தரைக்குள்ளே ஏற்றுறதுனால விளக்கு, சாமி விளக்கும் நான் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டேன். இப்போ நான் இதை வச்சுட்டு உட்காந்து நான் வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு நான் கேட்கவே மாட்டேங்க சாமிக்கிட்ட. நான் வந்து thank பண்ணுவேன். இது கூட இல்லாமல் நான் முன்னாடி இருந்திருக்கேன், இவ்வளோ நீ ப்ளஸ் பண்ணியிருக்க, ரொம்ப அதுக்கு thank பண்ணிவிட்டு எல்லாருமே நல்லா இருக்கணும், நான் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது, முடிஞ்ச அளவுக்குன்னு வேண்டிக்கிட்டு வருவேன். அவ்வளோதான். இது வேணும் அது வேணும்னு கண்டிப்பாக கேட்காதீங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணால் என்னை மன்னிச்சிருங்க. மன்னிச்சிட்டு என்னை வந்து நல்வழிப்படுத்துங்க அப்படின்னு மட்டும் வேண்டுங்க. ஓகேங்களா? நமக்கு இது வேணும் அது வேணும்னு கண்டிப்பாக கேட்கவே கூடாது. ஏன்னா நம்ம படைச்ச அவருக்கு நமக்கு எப்போ என்ன பண்ணணும்னு கண்டிப்பாக தெரியும். அதனால் அப்பப்போ நீங்கள் என்ன தான் உழுந்து பிறண்டு வேண்டுனாலும் உங்களுக்கு எப்போ அவர் செய்யணுமோ அப்போ தான் செய்வார். ஓகேங்களா? ஸோ that அவ்வளோதாங்க. ஃப்ரைடே ஆனால் என்னுடைய வீடு வந்து இப்படி தான் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரியே பாசிட்டிவாக உங்கள் வீட்டை வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும். சுத்தமுள்ள வீடு சோறு போடும். சுகாதாரமான ஒரு குடும்பம் வந்து நல்ல ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.